போலீசார் மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயக போராட்டத்தை கையிட்டு இல அவருடைய அரசாங்கம் தடை செய்து மக்களை தாக்கி கூடாரங்களை அகற்றிக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய ஜனநாயக போராட்டத்துக்குள் நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி எங்களுடைய கூடாரங்களை அகற்றி ஒரு அவைதியான போராட்டம் நசுக்கப்பட்டு அனுரகுமாருடைய ஜேவிபி அரசாங்கம் சர்வதேசத்துக்கு தமிழ் நல்லிணக்கத்துக்கான தூதுவர்கள் என்று பொய் சொல்லி இங்கே தையட்டியிலே மக்களினுடைய ஜனநாயக போராட்டத்தை அடக்கிக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள் தாக்கப்படுகிறார்கள் கூடாரங்களை அகற்ற இங்கே ஒரு விரோதம் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது மக்கள் இருக்கிறார்கள் गांधी बोले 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 ग

જીલ ૌઍັીળ འતરા蛤 ཡા જાલળ ཡા�ા ཏમળ ཏર�ihatરા of મંરન઺ དག tul મીકྱળ ཏસ વિં ཏ઱ ཁા སા ཏં བ ག઺ель ཐེ ཟા ཁર ཏ� મીનીમર પોલિસી કરવા મીનીમર પોલિસી કરવા ઓએસએ કેણવા અમે લોકો કીવા અરે પર્યાગ વીડિયો મિનીમર ઉદયકુમાર અરે અરે સકાગે મિનીમર પોલીસ મિનીમર પોલીસ સબબત મે મિનીમર சிங்கள மக்கள் அடிச்சல கலைச்சலையா தமிழ் மக்கள் அடிச்சு கிடைச்சா எல்லாரும் ஆயிரம் ஆயிரம் ராஜகம் ஆயிரம் ஆயிரம் அடாக்க ஆயிரம் பிறகு ஆயிரம் பிறகு ராஜா ஆயுதங்களுக்கு <laughs> ஆயுதங்களுக்கு <laughs> ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடி கொண்டிருந்த தையட்டி போராட்டத்திலே அத்துமீறி நுழைந்த போலீசார் போராட்டக்காரர்களை தாக்கி கூடாரங்களை அகற்றி இன்னும் ஒரு வகையில் சொல்ல போனால் திருடிக் கொண்டு போகிறார்கள் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருப்பதாகவும் நல்லிணக்கத்துக்குள்ள இருப்பதாகவும் சொல்லுகின்ற நாடகக்கார அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாக்களித்த மக்கள் வெட்கப்பட வேண்டும் வேதனைப்பட வேண்டும் மண்ணுக்காக போராடுகின்ற வீட்டில இருந்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற மக்களுக்காகவும் இங்கே போராட்டக்காரர்கள் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் மண்ணையும் மக்களையும் நேசிப்பவர்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வாருங்கள் தையிட்டுக்கு வாருங்கள் இன்றைக்கு தையிட்டு இல போராட்டக்காரர்களை தாக்குற போலீசார் நாளைக்கு உங்களையும் தாக்குவார்கள் ி போரா எனக்கு காணி இல்ல இல்ல எங்கட உறவுகள் காணி காணி போராடி கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்த மக்களே நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு வாருங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் போலீசாருடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக ஜனநாயக ரீதியில போராடலாம்